ஜி.கே. வாசனுக்கு பேசுறதுக்கு அவருக்கு தலையெழுத்து என்ன வந்துச்சு? ஜி.கே. வாசன் பேசுறாரு, இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நல்லது பண்ணியிருக்காங்க. நாங்க ஓட்டு போடலையா? நான் உங்களுக்கு ஓட்டு போடல, இந்துக்காரன் ஓட்டு போடலையா? வணக்கம். திருச்செந்தூர் ரயில் நிலையம் 100 ஆண்டை தாண்டி 102வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதில் கரி இன்ஜின் ஓடி உள்ளது, அதற்கு பிறகு டீசல் இன்ஜின் ஓடியது, அதற்கு பிறகு அகல ரயில் பாதை வந்தது, அதற்கு பிறகு இப்போ மின் ரயில் நிலையம் வருகிறது. இதெல்லாம் யாருமே முயற்சி பண்ணல, அதான் வருது முருகன் அருளா. ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் வந்து அந்த ரயில் நிலையத்துக்கு வருமானம் வந்து கிட்டத்தட்ட 15 கோடியே 46 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் ரயில்வே துறையும் திருச்செந்தூரை புறக்கணிக்கின்றார்கள். ஏன் புறக்கணிக்கிறார்கள் என்றால், 10 ஆண்டு காலம் ஆகிவிட்டது பாரதிய ஜனதா அரசு. இந்த 10 ஆண்டு காலத்திலும் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி எம்பி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். அவர்கள் கட்சிக்காக அவர்கள் குரல் கொடுக்கலாம், அது அவர்களுடைய கடமை. ஆனால் தொகுதி மக்களுக்காக திருச்செந்தூர் ரயில் நிலையத்தை விரிவாக்கம் பண்ண வேண்டும் என்று எந்த அளவுக்கு பேசியிருப்பார்களா? பேசவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பேசுகிறார். காயல்பட்டினத்திலே முன்பதிவு கவுண்டரை சமீபத்தில் மதிய உணவு இடைவெளி இல்லாமல் ஆரம்பித்து வைத்துள்ளார் சகோதரி கனிமொழி என்பவர்கள். நடப்பது பாரதிய ஜனதா அரசு, மத்தியிலே இருக்கும் ஆட்சி மோடி அவர்கள் தலைமையில். ஆனால் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் நல்லது பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஓட்டு போடலையா? நான் உங்களுக்கு ஓட்டு போடல, இந்துக்காரன் ஓட்டு போடலையா? நீங்க ஏன் வந்து அப்ப திருச்செந்தூர் கோயிலில் கும்பாபிஷேகத்தை பார்வையிட வாரீங்க? நீங்க வந்து தேர்தல் காலகட்டத்தில் தர்காவுக்கு இஸ்லாமியர் கூப்பிட்டார், போகலை. அதே வீரமணிப்பட்டத்தில் சர்ச்சுக்கு கூப்பிட்டாங்க, நீ போகலை. ஹிந்து கோயிலுக்கு போகலை. அது உங்களுடைய தகப்பன் வழி, அதில் நான் தலையிடலை. ஆனால் நீங்கள் வந்து திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தை பார்வையிட வர்றவங்க, திருச்செந்தூர் கோவில் முக்கியமான இது, கோடிக்கணக்கான வருமானம் வரும் ரயில் நிலையத்தை பாராளுமன்றத்தில் ஏன் பேசலை? ஜி.கே. வாசனுக்கு பேசுறதுக்கு அவருக்கு தலையெழுத்து என்ன வந்துச்சு? ஜி.கே. வாசன் பேசுறாரு, சுப்பிரமணியன் டெம்பிள் முக்கியமான டெம்பிள் அப்படின்னு பேசுறாரு, இங்கிலீஷில் பேசுறாரு. நீங்க ஏன் பேசல? நீங்க ஏன் மோடி அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்கல? ஏன் ரயில்வே மினிஸ்டர்கிட்ட மனு கொடுக்கல? நாங்கள் 38 இது கொடுத்துருக்குறோம். எங்களுடைய மனு 10ஓடு 11 போகிறோம். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து நீங்கள் எப்போ எந்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் மத்தியில் இருக்கும் அமைச்சர்கள் எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுப்பார்கள். இது செய்யாதது முழு தவறு.
கனிமொழி அவர்களை சாரும் என்று Hindu Munnani குற்றச்சாட்டுகிறது. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.